வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் முடிவு இன்று அனுர அரசை எச்சரிக்கும் கம்மன்பில. திருகோணமலை விகாரை விவகாரம் அரசாங்கத்துக்கு நாமல் விடுத்த சவால். வங்காள விரிகுடாவில் உருவாகும் தாழமுக்கம் தீவிரமடைய வாய்ப்பு, வடக்கு மக்களுக்கு வந்த எச்சரிக்கை. நாமலின் சட்டப்பட்டம் புகழ்பெற்ற கல்வி வலைதளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். ராஜபக்சர்களின் இனவாதத்துக்கு எதிராக பொங்கி எழும் மற்றுமொரு சிங்கள இனவாத தேரர். ரணிலுக்கு பேரிடியான அறிவிப்பு, மேல் நீதிமன்றுக்கு மாற்றப்படும் வழக்கு. பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் அதிகரிப்பு, வைத்தியர் எச்சரிக்கை. அடங்க மறுக்கும் ஸ்ரீ லெபனானின் வான்வழி தாக்குதல், 13 பேர் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் முடிவு ஆரம்பிப்பதை குறிக்கும் என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் அவர் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடை பேரணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவிதுருஹெல உறுமய, ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி, ஜனதா சேவக கட்சி, நவஜனதா பெரமுன உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் பங்கேற்க உள்ளன. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படும் முதல் எதிர்ப்பு பேரணிக்கு தமது ஆதரவை தெரிவிக்கும் பொருட்டு மக்களுடன் இணைந்து பேரணியில் கலந்து கொள்ள உள்ளனர் என்று எங்களுக்கு அறிவித்துள்ளனர். பங்கேற்காத சில கட்சிகளும் இந்த பேரணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளன. அவர்கள் அனைவரின் சகோதரத்துவத்துக்கு நாங்கள் தலைவணங்கி நன்றி தெரிவித்துள்ளோம். எங்களிடமுள்ள வரையறுக்கப்பட்ட வளங்களை கொண்டு இந்த பேரணியை ஏற்பாடு செய்யும் போது எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய சவால் என்னவென்றால் இந்த பேரணிக்கு எப்படி விளம்பரம் கொடுப்பது என்பதுதான். ஆனால் அரசாங்கத்தால் இலங்கையில் வரலாற்றில் எதிர்க்கட்சியின் பிரசார பேரணி ஒன்றுக்கு கிடைத்ததில் அதிகபட்ச விளம்பரத்தை தற்போது 21ஆம் தேதி நுகேகொடை நகரில் நடைபெறும் பேரணிக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.
சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரையில் இருந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டது தொடர்பில் அரசாங்கம் தெளிவான விளக்கத்தை வழங்க தவறிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல், இந்த விடயம் நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பொறுப்பான அமைச்சர் பதிலளிக்காமல் சென்றுவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புத்த சிலையை அதன் பாதுகாப்புக்காக வெளியே கொண்டு சென்றபோது பிக்குகளை தாக்கியது யாரென்று நாங்கள் கேட்டோம். அரசாங்கம் இன்னும் அந்த கேள்விக்கு பதிலளிக்க தவறிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ள பேரணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்புடைய அனைத்து காரணங்களையும் தீர்க்கும் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் பிரதான எதிர்க்கட்சி யார் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் எனவும் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பது குறித்து தாங்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு கடல் பிராந்தியத்திற்கு மேலாக தாழ் அமுக்க பிரதேசம் ஒன்று எதிர்வரும் சனிக்கிழமை உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இந்த தாழமுகம் மேலும் தீவிரமடைவதுடன் இலங்கையில் வடகரையை அண்மித்ததாக நகர்ந்து செல்லும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான மொஹமட் சாலிஹின் தெரிவித்துள்ளார். இதன்படி வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் அதிக விவாதம் நடந்துள்ள நிலையில் உலக புகழ்பெற்ற கல்வி வலைத்தளம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை தரவரிசைப்படுத்தியுள்ளது.
அதில் Namal Rajapaksa City University of லண்டனில் பெற்ற சட்டப்பட்ட படிப்பின் பழைய மாணவர்களது பட்டியலில் 45வது இடத்தை பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் முதல் இடத்தை இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் பெற்றுள்ளதோடு இரண்டாம் இடத்தை இந்தியாவின் முன்னாள் பிரதமர் பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த பட்டியல் சிட்டி பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பழைய மாணவர்கள் 100 பேரின் பெயர்களை உள்ளடக்கியுள்ளது. முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் போலியானது என அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் நாமல் ராஜபக்ச லண்டனில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் பெற்ற சட்டமானி சான்றிதழில் உள்ள கையொப்பத்தில் சிக்கல் உள்ளது என்றும் சட்டக் கல்லூரி அதை ஏற்கவில்லை என்றும் அமைச்சர் சில ஆவணங்களை வெளிப்படுத்தியிருந்தார்.
திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவம் முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என்று ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
திருகோணமலை புத்த சிலை தொடர்பில் பலாங்கோடை கஸ்பர தேரருக்கு நெருங்கிய தொடர்புள்ள கஸ்ப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். திருகோணமலை புத்த சிலை தொடர்பில் பலாங்கோட கஸ்ப தேரருக்கு நெருங்கிய தொடர்புள்ள கஸ்ப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். கஸ்ப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கஸ்ப தேரர் தலையிடும் விடயங்கள் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்றாகும். அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளது.
அந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவினால் முன்னெடுக்கும் செயற்பாடு என்று சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்கின்றார்கள். ஞானசார தேரரும் சென்றார். அப்படியென்றால் ஏதோ ஒரு பிரச்சினை உள்ளது என அனைவருக்கும் தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்புதான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். இதற்காக இனவாத மதவாத தூண்டப்படும் என நான் பயமின்றி கூறுவேன். இந்த மோசடி செயற்பாடுகளை ஏமாற வேண்டாம் என நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். போதைப்பொருள் கடத்தக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்கள் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கங்களை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை ஒரு மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார்.
அதன்படி குறித்த விவகாரம் தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தடை நீக்குமாறு மனு மூலம் விடுத்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இவற்றை நீதிமன்றுக்கு கூறியுள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் வழக்கறிஞர் வழக்கு விசாரணை விரைவாக முடிக்கப்படும் என்று அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததை தொடர்ந்து தங்கள் கட்சிக்காரர்களுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தடையை நீக்குவதற்கான கோரிக்கையை மீளப்பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் பழக்கம் அதிகரித்துள்ளதாக பேராதனை போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த யசரத்ன தெரிவித்துள்ளார்.
அவர் கருத்து தெரிவிக்கும் போது 14 அல்லது 15 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் பலர் சிகரெட்டுகளை பரிசோதித்து பார்க்க முனைகின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் புகைப்பிடிப்பது நுரையீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கு பெரிதும் வழிவகுக்கும் என்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த யசரத்ன தெரிவித்துள்ளார்.
லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கடந்த 2024 போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பிறகு லெபனானை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட பெரிய தாக்குதல் இதுவென்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிடநகரில் அமைந்துள்ள எயினில் ஹில்வே அகதிகள் முகாமில் இடம்பெற்ற இந்த தாக்குதலால் பலர் காயமடைந்துள்ளனர்.
ஹமாஸ் இயக்கம் அப்பகுதியில் பயிற்சி முகாம் நடத்தி வந்ததாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டி வந்த நிலையிலே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது உலகிலங்கு செயல்பட்டாலும் ஹமாஸ் அமைப்பை இலக்காக கொள்ளும் கொள்கையில் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலிய குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. சிடனில் எந்தவொரு பயிற்சி முகாம் செய்யப்படவில்லை என்றும் தாக்குதல் உண்மையில் அந்த பகுதியில் உள்ள ஒரு விளையாட்டு மைதானத்தை தாக்கியுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் முடிவு இன்று அனுர அரசை எச்சரிக்கும் கம்மன்பில. திருகோணமலை விகாரை விவகாரம் அரசாங்கத்துக்கு நாமல் விடுத்த சவால். வங்காள விரிகுடாவில் உருவாகும் தாழமுக்கம் தீவிரமடைய வாய்ப்பு, வடக்கு மக்களுக்கு வந்த எச்சரிக்கை. நாமலின் சட்டப்பட்டம் புகழ்பெற்ற கல்வி வலைதளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். ராஜபக்சர்களின் இனவாதத்துக்கு எதிராக பொங்கி எழும் மற்றும் ஒரு சிங்கள இனவாத தேரர். ரணிலுக்கு பேரிடியான அறிவிப்பு, மேல் நீதிமன்றுக்கு மாற்றப்படும் வழக்கு. பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் அதிகரிப்பு, வைத்தியர் எச்சரிக்கை. அடங்க மறுக்கும் ஸ்ரீ லெபனானின் வான்வழி தாக்குதல், 13 பேர் பலி.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.